உம் நாமம் பாடணுமே என் ராஜா, உம்மையை துதிக்கணுமே, உம்மை போல் மாறணுமே. உம் நாமம் பாடணுமே என் ராஜா, உம்மையை துதிக்கணுமே, உம்மை போல் வாழணுமே. ஒவ்வொரு நாளும் உம் திருப்பாதம் ஓடி வர வேண்டுமே. ஒவ்வொரு நாளும் உம் திருப்பாதம் ஓடி வர வேண்டுமே. உமது வசனம் தியானம் செய்து உமக்காய் வாழணுமே. அப்பா பார்த்து சொல்லுவோம், அப்பா உமது வசனம் தியானம் செய்து உமக்காய் வாழணுமே. உம் நாமம் பாடணுமே என் ராஜா, உம்மையை துதிக்கணுமே. அப்பா உம்மை போல் வாழணுமே. உம் நாமம் பாடணுமே என் ராஜா, உம்மையை துதிக்கணுமே. இயேசுவே உம்மை போல் வாழணுமே. இரவும் பகலும் ஆவியிலே நான் நிரம்பி ஜெபிக்கணுமே. இரவும் பகலும், இரவும் பகலும் ஆவியிலே நான் நிரம்பி ஜெபிக்கணுமே. ஜீவநதியாய் பாய்ந்து பிறரை வாழ வைக்கணுமே. இயேசுவே ஜீவநதியாய் பாய்ந்து பிறரை வாழ வைக்கணுமே. உம் நாமம் பாடணுமே என் ராஜா, உம்மையை துதிக்கணுமே, உம்மை போல் மாறணுமே. உம் நாமம் பாடணுமே என் ராஜா, உம்மையை துதி இயேசு மகாராஜா, உம்முடைய நாமத்தை மாத்திரம் நாங்கள் உயர்த்துகிறோம். எங்கள் இயேசுவின் நாமத்தை மாத்திரம் நாங்கள் உயர்த்துகிறோம். எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமத்தை உடையவரே, இந்த காலவேளையில உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. Thank you Jesus. இரவும் பகலும் ஆவியிலே நான் நிரம்பி ஜெபிக்கணுமே. இரவும் பகலும் ஆவியிலே ஆவியிலே ஆண்டவரே, உம்மோடு கூட சேர்ந்து பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் ஜெபிக்கிறவர்களா இருக்க வேண்டும். ஜெபிக்கிறவர்களா இருந்தாதான் பாவத்தை மேற்கொள்ள முடியும். இந்த கால வேளையில எல்லாரும் உற்சாகமாக இரவும் பகலும் ஆவியிலே நான் நிரம்பி ஜெபிக்கணுமே. ஜீவநதியாய் பாய்ந்து பிறரை வாழ வைக்கணுமே. ஜீவநதியாய் பாய்ந்து பிறரை வாழ வைக்கணுமே. உம் நாமம் பாடணுமே என் ராஜா, உம்மையே துதிக்கணுமே. உம்மை போல் மாறணுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவை போல மாற ஆசையா இருக்கா? ஹல்லேலூயா. இன்னும் இயேசுவை போல யாருமே மாறலை. ஹல்லேலூயா. அப்பப்போ ஜென்ம சுபாவம் மேலே எழும்பி தான் வருது. ஹல்லேலூயா. அடக்கம் பண்ணப்பட்ட மனுஷன் திரும்ப எழுந்திருச்சு பார்க்குறான், முறைச்சி பார்க்குறான் இல்லையா? நம்ம முழுசாக ஆண்டவரை போல மாறணும், முழுசாக அவரை போல மாறணும். கேட்கணும், ஆண்டவரே உம்மை போல என்னை மாற்றுங்க ஆண்டவரே. நான் எப்போதும் ஏசப்பாட்ட கேட்பேன், நான் குறையுள்ளவள் தான், ஆனால் உங்களை போல நான் மாறணும் ஏசப்பா. ஹல்லேலூயா. அதை தான் உங்கள்கிட்டையும் நான் சொல்கிறேன், இயேசுவை போல மாறணும். அவர் சொல்கிறாரு, நான் பரிசுத்தர், நீங்களும் என்ன பண்ணுங்க, என்னை போல இருங்கன்னு சொல்கிறாரு. நம்மளும் குறையுள்ளவர்களை உலகத்தை போல உலகத்தை பார்த்து ஒத்த வேஷம் போட்டுக்கொண்டு வாழ்கிறவர்களாக இருப்போமானால் பரலோகத்தை நான் இழந்து போய்விடுவோம். இந்த கால வேளையில தெய்வீக கூடாரமே, உங்க பிரசனம் தான் ஆண்டவரே எனக்கு தெய்வீக கூடாரம். அவருடைய பிரசனத்துக்குள்ள வரும் பொழுது எல்லாமே மாறிடும். ஹல்லேலூயா. நமக்கு எதிராக இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் ஒரே ஒரு இடம் தான் தீர்வு செய்யும். அது எது? தேவ பிரசனம் மட்டும்தான். ஹல்லேலூயா. கரங்களை உற்சாகமாக தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. தெய்வீக கூடாரமே, என் தேவனின் சந்நிதியே, தேடி ஓடி வந்தோம் தெவிட்டாத பாக்கியமே. அவர் தேனிலும் தெழுத்தேனிலும் மதுரமானவர். இந்த காலவேளையில தெய்வீக கூடாரமே, என் தேவனின் சந்நிதியில் தேடி ஓடி வந்தே தெவிட்டாத பாக்கியமே. கரங்களாசி. மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. ஓ மகிமை மகிமை மாட்சிமை என் மாறா நல் நேசருக்கே. கல்வார் திருப்பீடமே, கரை போக்கும் திருரத்தமே. கல்வார் திருப்பீடமே, கரை போக்கும் திருரத்தமே. உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோமையா. என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேனப்பா, உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக. ஆண்டவரே, இந்த கால வேளையில உங்க சமூகத்துல ஹல்லேலூயா. உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோமையா. உரைகின்ற பனி போல வெண்மையாகுமையா உம் திரு வார்த்தையினால் என்னை வெண்மையாய் மாற்றும் அப்பா. உரைகின்ற பனி போல வெண்மையாக்குமையா உம் திரு வார்த்தையினால். ஹல்லேலூயா. மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. அப்பாவும் சமூகத்தில் அப்பங்கள் நாங்களையா, அப்பாவும் சமூகத்தில் அப்பங்கள் நாங்களையா, எப்போதும் உம் திரு பாதம் அமர்ந்திட ஏங்கி தவிக்கின்றோ. எப்போதும் உம் திரு பாதம் அமர்ந்திட ஏங்கி தவிக்கின்றோம். மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா மகிமையும் என் இயேசு ஒருவருக்கே. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி லூக்கா எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 11, 12, 13 வாசிக்கலாமா? ஷபரபதுரமனரப. ஹல்லேலூயா. லூக்கா சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 11, 12.
அப்பொழுது 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாயிருந்தாள். இயேசு அவளைக் கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல் தமது கைகளை வைத்தார். உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள்.
ஹல்லேலூயா. உடனே நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். கொஞ்சம் கூட நிமிர முடியல, நிமிர முடியாத ஒரு கூனியா இருக்கிறாள். பார்த்ததெல்லாம் பூமியை தான் பார்த்து நடந்து வருகிறாள். ஆனால் அநேகர் நிமிர்ந்து நடந்து போகிறார்கள், நல்லா பார்க்கிறார்கள், எல்லாம் சுற்றி பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த சகோதரியோ 18 வருஷமாய், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 18 வருஷமாய் நிமிர முடியாத ஒரு கூன நிலைமையில அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் உபதேசித்து கொண்டிருக்கும் போது அவள் அங்கே வருகிறாள். ஹல்லேலூயா. அவள் போய் ஆண்டவரே எனக்கு குணமாக்கும் என்று அவள் சொல்லலை. ஆனால் இயேசு அவளை கண்டார் என்று வேதத்தில் சொல்லியிருக்கு. ஹல்லேலூயா. இயேசு அவளை பார்க்கிறார். அவளுடைய இருதயத்தை ஆண்டவர் கண்டுகொண்டார்.
அதற்கு முன்னாடி அவள் வேதனையோடு அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிறாள். என்னால் நிமிர முடியலையே, மற்றவர்களை போல என்னால் நடக்க முடியலையே, மற்றவர்களை போல என்னால் வாழ முடியலையேன்னு சொல்லி அவளுடைய இருதயத்தில் அங்கலாய்ப்போடு வேதனையோடு எத்தனை இருந்திருக்கும். எல்லாரும் போல நடவு நட பார்த்துருக்கீங்கன்னா சொல்லி பார்க்கலாம், அவங்க நட்டுக்கொண்டே இருப்பாங்க, அப்படியே நிமிர்ந்து இடுப்பில் கை வைப்பாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் தான் நடவுற. ஆனால் பார்த்தீங்கன்னா 18 வருஷம் அவள் குனிஞ்ச நிலைமையில இருக்கா. அவருக்கு எத்தனை பெயின் இருந்திருக்கும், எத்தனை வலிகள் இருந்திருக்கும், வேதனைகள் இருந்திருக்கும். ஆனால் அந்த இடத்துல இயேசு அவளுடைய பலவீனத்தை பார்த்தார். பிசாசு அவளை கட்டி வைத்திருந்தான் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. பலவீனத்தை வைத்து கட்டி வைத்திருந்தான். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பாவத்தை வைத்து கட்டி வைத்திருக்கிறான், பலவீனத்தை வைத்து கட்டி வைத்திருக்கிறான். அநேக உலக காரியங்களை கொண்டு அவர்களை நிமிர முடியாதபடிக்கு இன்னைக்கு அநேகரை சபையிலையும் கட்டி வைத்திருக்கிறான். ஹல்லேலூயா. அந்த கட்டுகளை அவுக்குதான் இயேசு இந்த இடத்துல வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு இயேசு அந்த சகோதரியை கண்டார், அவளை தொட்டு குணமாக்கினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்க எந்த நிலைமையில கட்டப்பட்டிருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது, ஆனால் இயேசுவுக்கு தெரியும். அந்த கட்டுகளை அவிழ்க்க, அந்த குனிந்த நிலைமையை நிமிர பண்ணுவதற்கு இயேசு இந்த இடத்துல வந்திருக்கிறார். நிமிர முடியல தான், ஆனால் இயேசுவால நிமிர பண்ண முடியும். ஹல்லேலூயா. ஒருவேளை அவமானமா இருக்கலாம், நிந்தைகளா இருக்கலாம், போராட்டங்களா இருக்கலாம், அதை மாற்றுவதற்கு ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவு மட்டும்தான், அவருடைய வார்த்தை மட்டும்தான். கரங்களை உற்சாகமாக தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. என் தலையை நிமிரச் செய்கிறவரே. கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்தி பாடுவோம். ரிஷாபா ரிதான பரபா. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய். உற்சாகமாக. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தழுவோர் எத்தனையோ மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தழுவோர் எத்தனையோ மிகுந்து விட்டன.
ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை, சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. என் தகப்பன் நீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். எல்லாரும் சொல்லலாமா? என் தகப்பன், தகப்பனீர் தாங்குகிறீர் எம்மை, என்னை தள்ளாட விட மாட்டீர். சொல்லுங்க. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் என் இயேசு. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கிறீர். படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கிறீர். அச்சமில்லையே, கலக்கமில்லையே, எனக்கு அச்சமில்லையே, கலக்கமில்லையே, வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு. சிரிச்ச முகத்துல சொல்லுங்க, வெற்றி தரும் இயேசு என்னோடு, தோல்வி என்று எனக்கில்லையே, வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. கரங்களை உயர்த்தி, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் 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 நீரே. பரிசுத்த ஆவியானவர், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருக்கு கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.